Hi guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது முத்தாரம்மன் பாடல் தான். வாங்க பார்க்கலாம். வட்ட வட்ட பொட்டுக்காரி ஜரிகை பட்டு சேலைக்காரி, வட்ட வட்ட பொட்டுக்காரி ஜரிகை பட்டு சேலைக்காரி, வானுயர சூளக்காரி எங்க முத்தாரம்மா நீ எழுந்து ஓடி வாமா. வானுயர சூளக்காரி எங்க முத்தாரம்மா நீ எழுந்து ஓடி வாமா. வண்ண வண்ண பட்டுடுத்தி வகை வகையாய் பூவை சுத்தி, வண்ண வண்ண பட்டுடுத்தி வகை வகையாய் பூவை சுத்தி, கோர பல்ல கட்டிக்கிட்டு கோடி ஜடைய விரித்து விட்டு, கோர பல்ல கட்டிக்கிட்டு கோடி ஜடைய விரித்து விட்டு, எங்க முத்தாரம்மா நீ எழுந்து ஓடி வாமா. மூணு கல்லு மூக்குத்தியாம் தலைமகுடம் ஆயிரம் பொன், மூணு கல்லு மூக்குத்தியாம் தலைமகுடம் ஆயிரம் பொன், நெற்றியிலே செந்தூரமாம் முகமெல்லாம் சிங்காரமாம், நெற்றியிலே செந்தூரமாம் முகமெல்லாம் சிங்காரமாம், எங்க முத்தாரம்மா எழுந்து ஓடி வாமா, எங்க முத்தாரம்மா எழுந்து ஓடி வாமா. அஞ்சு கல்லு மூக்குத்தியாம் அணி அணியாய் ஆரங்களாம், அஞ்சு கல்லு மூக்குத்தியாம் அணி அணியாய் ஆரங்களாம், உதட்டில் புன்னகையாம் உடம்பெல்லாம் பொன்னகையாம், உதட்டில் புன்னகையாம் உடம்பெல்லாம் பொன்னகையாம், எங்க முத்தாரம்மா நீ எழுந்து ஓடி வாமா. பச்சை கல்லு மூக்குத்தியாம் பவளம் பதித்த கால் சிலம்பம், பச்சை கல்லு மூக்குத்தியாம் பவளம் பதித்த கால் சிலம்பம், பஞ்சு மிட்டாய் வண்ணத்தில் பளபளக்கும் பட்டாடையாம், பஞ்சு மிட்டாய் வண்ணத்தில் பளபளக்கும் பட்டாடையாம், எங்க முத்தாரம்மா நீ எழுந்து ஓடி வாமா, எங்க முத்தாரம்மா நீ எழுந்து ஓடி வாமா. வெள்ளை கல்லு மூக்குத்தியாம் வெளிச்சம் தரும் அட்டிகையாம், வெள்ளை கல்லு மூக்குத்தியாம் வெளிச்சம் தரும் அட்டிகையாம், வெள்ளை மல்லி பூச்சரமாம் வெள்ளி முத்து குஞ்சங்களாம், வெள்ளை மல்லி பூச்சரமாம் வெள்ளி முத்து குஞ்சங்களாம், எங்க முத்தாரம்மா நீ எழுந்து ஓடி வாமா. சிவப்பு கல்லு மூக்குத்தியாம் சிரசில் எல்லாம் வைரக்கல்லாம், சிவப்பு கல்லு மூக்குத்தியாம் சிரசில் எல்லாம் வைரக்கல்லாம், கன்னத்திலே திருஷ்டி பொட்டாம் கலர் கலரா காஞ்சி மட்டாம், கன்னத்திலே திருஷ்டி பொட்டாம் கலர் கலரா காஞ்சி பட்டாம், எங்க முத்தாரம்மா நீ எழுந்து ஓடி வாம்மா, நீலக்கல்லு மூக்குத்தியாம் கரத்தில் எல்லாம் மருதாணியாம். நீலக்கல்லு மூக்குத்தியாம் கரத்தில் எல்லாம் மருதாணியாம். அஞ்சு வகை தொங்கட்டானாம் அளவுக்கேத்த தோடுகளாம். அஞ்சு வகை தொங்கட்டானாம் அளவுக்கேத்த தோடுகளாம். எங்க முத்தாரம்மா நீ எழுந்து ஓடிவாமா. எங்க முத்தாரம்மா எழுந்து ஓடிவாமா. ஒட்டியிலே கைவளையல் வண்டியிலே பூஜை பொருள். ஒட்டியிலே கைவளையல் வண்டியிலே பூஜை பொருள். 10 வகை படையலம்மா 16 சுவைக்கலம்மா. 10 வகை படையலம்மா 16 சுவைக்கலாமா. எங்க முத்தாரம்மா நீ எழுந்து ஓடிவாமா. எங்க முத்தாரம்மா நீ எழுந்து ஓடிவாமா. குடத்துல நல்லெண்ணெயாம் குளிக்க மஞ்சள் தாம்பூலமாம். குடத்துல நல்லெண்ணெயாம் குளிக்க மஞ்சள் தாம்பூலமாம். வாசனை திரவியமாம் வந்து நின்னா ஓவியமாம். வாசனை திரவியமாம் வந்து நின்னா ஓவியமாம். எங்க முத்தாரம்மா நீ எழுந்து ஓடிவாமா. எங்க முத்தாரம்மா நீ எழுந்து ஓடிவாமா. கண்ணக்குழி பளபளக்க கருஞ்சடைகள் தான் மணிக்க. கண்ணக்குழி பளபளக்க கருஞ்சடைகள் தான் மணிக்கு. எட்டு கரம் தான் எடுத்து எல்லையிலே ஏவல் ஓட்ட. எட்டு கரம் தான் எடுத்து எல்லையிலே ஏவல் ஓட்ட. எங்க முத்தாரம்மா நீ எழுந்து ஓடிவாமா. எங்க முத்தாரம்மா நீ எழுந்து ஓடிவாமா. சாமத்துல வருபவளே தியானம் செய்யும் வித்தகியே. சாமத்துல வருபவளே தியானம் செய்யும் வித்தகியே. குடிசையில் குடியிருந்து குங்குமம் தந்து காப்பவளே. குலசையில் குடியிருந்து குங்குமம் தந்து காப்பவளே. எங்க முத்தாரம்மா நீ எழுந்து ஓடிவாமா. எங்க முத்தாரம்மா நீ எழுந்து ஓடிவாமா. வட்ட வட்ட பொட்டுக்காரி ஜரிகை பட்டு சேலைக்காரி வானுயர சூலக்காரி எங்க முத்தாரம்மா நீ எழுந்து ஓடிவாமா. எங்க முத்தாரம்மா நீ எழுந்து ஓடிவாமா. எங்க முத்தாரம்மா நீ எழுந்து ஓடிவாமா. இன்னைக்கு வீடியோவில் நம்ம முத்தாரம்மன் பாட்டை பற்றி தான் பார்த்தோம். இதே மாதிரி வீடியோ உங்களுக்கு நிறைய வேணுமா? எங்கள் சேனலை ஈஸி லேர்னிங் ஸ்கில்லை லைக் பண்ணி share, comment, subscribe to our channel. Thank you for வாட்சிங்.